Erode இடைத்தேர்தல் முடிஞ்சு அதோடைய வாக்குப்பதிவுகள் முடிஞ்சு விட்டது. இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட் இழந்து பின்னடைவு அடைஞ்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா 24,151 வாக்குகள் எதற்கும் விலை போகாம இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் நின்றதற்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா தான் நான் இந்த வாக்குகளை நான் பாக்குறேன்.
இந்த வாக்குகள் வந்து பிஜேபியோட வாக்குகளை தான் அறுவடை பண்ணியிருக்காரு திரு சீமான் அவர்கள் சொல்றாங்க.
அனைவருமே அந்த வாக்குகளை போட்டிருந்தா 60,000 70,000 வாக்குகள் வந்து இன்னைக்கு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கணும். இதுதானே யதார்த்தமான உண்மைங்க. இந்த வாக்குகள் இது நாம் தமிழருக்காக சிந்தித்து போட்ட மக்கள் கொடுத்த வாக்குகள்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரோட்ல வந்து தக்க பதிலடி நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் கொடுத்துட்டாங்க, நாங்க வந்து நல்லாட்சி கொடுத்தோம், அந்த நல்லாட்சியின் பேர்ல தான் எங்களுக்கு ஈரோட்ல வெற்றியோட பரிசா மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நல்லாட்சி இவர் இது வரைக்கும் சிறப்பா கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தா நீங்க எதுக்கு இவ்வளவு கூட்டணி கட்சிகளோட நிக்கணும்? ஈரோட்டு மண் தானே, உங்களுடைய மண், பெரியார் மண் சொல்றீங்களா, நீங்க தனிச்சு முதல்ல நின்றுக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க எதுக்கு இவ்வளவு பயத்தோட ஒவ்வொரு வாக்குகளுக்கும் பணத்தை கொடுக்குறீங்க? அது மட்டும் இல்லாம வாக்குச்சாவடி முகவர்களை மிரட்டுறீங்க, நாங்க நாம் தமிழர் உட்கார்ந்தவங்கள. அது மட்டும் இல்லாம
கள்ளவாக்கு செலுத்தினாங்க, வாக்குகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா?
தேர்தல் அதிகாரிகளை வேலையே செய்ய விடாம பண்ணது திமுகவுடைய கொடுங்கோல் ஆட்சி, அராஜகம். இது நான் வெளிப்படையா சொல்லுங்க. காவலர்களை தாங்கள் எந்த நோக்கத்துக்கு வந்தாங்களோ அந்த பணியை செய்ய விடல. அதே போல தேர்தல் அதிகாரிகள்
இப்படி இவ்வளவு வரவேற்புகளை நீங்க அடைஞ்சிருந்தாலும், இவ்வளவு மக்கள் உங்களை ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அந்த இடத்துல வந்து உங்களால வெல்ல முடியலையே, அதுக்கான காரணம் என்ன?
என்னதான் அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும் உண்மையில் நாங்க தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். நீங்க அந்த அந்த வேறுபாடை பாருங்க. உண்மையிலுமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு போடக்கூடாது, அப்படியே நீங்க போட்டாலும் எங்களுக்கு போடலனாலும் நோட்டாக்கு போடுங்கன்னு திமுக காரர்கள் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அந்த வீதிகள் இருக்கக்கூடிய அதிமுக காரங்களை போய் காலை பிடிச்சு எங்களுக்கு நீங்க போடாட்டி பரவாயில்ல, நீங்க நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்லிதான் நோட்டாக்கு 5000 வாக்குகள் விழுந்து காசு கொடுத்தாங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திருமதி seethalakshmi அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சு அதோடைய வாக்குப்பதிவுகள் முடிஞ்சு விட்டது. இந்த நிலையில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட் இழந்து பின்னடைவு அடைஞ்சிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க கட்டுத்தொகை அப்படிங்கிறது இங்க ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா 24,151 வாக்குகள் எதற்கும் விலை போகாம இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் நின்றதற்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா தான் நான் இந்த வாக்குகளை நான் பாக்குறேன்.
இல்ல மேடம், இப்போ இந்த வாக்குகளை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்து பாஜக போட்டியிடல, அதற்கு முன்னாடி அதிமுக போட்டியிடல, பிளஸ் வந்து தவெக போட்டியிடல, இந்த வாக்குகள் வந்து பிஜேபியோட வாக்குகளை தான் அறுவடை பண்ணியிருக்காரு திரு சீமான் அவர்கள் சொல்றாங்க.
இல்ல, அப்ப அவர்கள் வாக்கு அனைவருமே அந்த வாக்குகளை போட்டிருந்தா 60,000 70,000 வாக்குகள் வந்து இன்னைக்கு வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கணும். இதுதானே யதார்த்தமான உண்மைங்க. ஆனால் இன்னைக்கு சிந்தித்து நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு தேவை, ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா அது நாம் தமிழர் கட்சி வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற சிந்தனையோட போட்ட வாக்குகள் தான் இந்த வாக்குகள். இது நாம் தமிழருக்காக சிந்தித்து போட்ட மக்கள் கொடுத்த வாக்குகள்.
இப்ப தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் வந்து பெரியாரை விமர்சனம் பண்றாரு, அதனால வந்து பிஜேபிக்கு ஆதரவா போகுது, பிஜேபி வந்து அந்த அண்ணாமலை அவர்கள், எச் ராஜா அவர்கள் போன்ற தலைவர்கள்லாம் வந்து திரு சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க, அப்போ இது வந்து பிஜேபிக்கான வாக்குகள் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
இல்ல, ஒரு போதில் இதுல வந்து நான் ஒரு கருத்தை நான் தெளிவா சொல்றேங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை விமர்சனம் செய்யவில்லை.
ம்.
பெரியாரை விமர்சனம் செய்வதற்காகவும் அவர் இந்த களத்துல நிற்கலைங்க.
ம்.
பெரியார் அவர்கள் சொன்ன சில அதாவது அவதூறுகள், அது வந்து சரியில்லாத ஒரு சிந்தனைகளை சுட்டி காட்டுறார்.
ம்.
அப்போ வந்து இது எப்படி வந்து சரியா இருக்கு? அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா இன்றைக்கு பெரியாரை சொல்லி திமுக வாக்கு கேட்கலீங்களே, காந்தியோட நோட்டை காட்டி தானே வாக்கு கேட்கிறாங்க. அப்போ இது வந்து பிஜேபிக்கு ஆதரவா போறாங்க, பி டீம் இ டீம் இப்படி எல்லாமே தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க.
ம்.
ஆனால் நாம் தமிழர் தத்துவம் சித்தாந்தத்தை ஏந்தி இந்த மண்ணில ஒரு மாற்றம் வேண்டும் என்று இந்த மண்ணினுடைய சிக்கலை மக்களினுடைய தேவை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுத்தாதான் இந்த மாற்றம் வரும் என்ற நம்பிக்கையோடு தான் அண்ணன் சீமான் அவர்கள் என்னை இந்த களத்துல நிறுத்தியிருக்காரு.
ம்.
அந்த கடமை நாங்க செய்தோம். அதற்கான ஒரு அங்கீகாரமா தான் மக்கள் இவ்வளவு வாக்குகளை வந்து எங்களுக்கு கொடுத்திருக்காங்கன்னு நாங்க பார்க்கணும்.
இப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரோட்ல வந்து தக்க பதிலடி நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் கொடுத்துட்டாங்க, நாங்க வந்து நல்லாட்சி கொடுத்தோம், அந்த நல்லாட்சியின் பேர்ல தான் எங்களுக்கு ஈரோட்ல வெற்றியோட பரிசா மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, நல்லாட்சி இதுவரைக்கும் அவர்கள் கொடுத்திருந்தா, நீங்க ஸ்டாலின் அவர்கள் சொல்றதையே நான் அப்படியே எடுத்துக்கிறேன். நல்லாட்சி இவர் இதுவரைக்கும் சிறப்பா கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தா நீங்க எதுக்கு இவ்வளவு கூட்டணி கட்சிகளோட நிக்கணும்? அது ஈரோட்டு மண் தானே, உங்களுடைய மண், பெரியார் மண் சொல்றீங்களா, நீங்க தனிச்சு முதல்ல நின்றுக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க எதுக்கு இவ்வளவு பயத்தோட ஒவ்வொரு வாக்குகளுக்கும் பணத்தை கொடுக்குறீங்க? அது மட்டும் இல்லாம வாக்குச்சாவடி முகவர்களை மிரட்டுறீங்க, நாங்க நாம் தமிழர்கள் உட்கார்ந்தவங்களை. அது மட்டும் இல்லாம ஆசிரியரை தேர்தல் பணிக்கு வந்தவங்களை நீங்க எதுவும் பேசக்கூடாது, நாங்க எந்த கள்ள ஓட்டு போட்டாலும் நீங்க அமைதியா இருக்கணும்னு மிரட்டுறீங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் தனிப்பட்டு அந்த வாக்குச்சாவடியில இருக்கிறவங்க இல்லாம பகுதிகள்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவர்களை போய் மிரட்டி இருக்காங்க. இவ்வளவு காசு கொடுக்குறேங்கிறாங்க. எதுக்கு இவ்வளவு பயம்? நீங்க சரியான ஆட்சி கொடுத்திருந்தா, நீங்க தனிச்சு நின்றிருந்தா மக்கள் உங்களை தேடி வாக்கு செலுத்தி இருப்பாங்கல்ல. இதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
ஓகே மேடம், இப்ப வந்து நீங்க வந்து வாக்கு கள்ள ஓட்டு போட்டாங்க, அதாவது கள்ள வாக்கு செலுத்தினாங்க, வாக்குகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா?
இல்ல, தேர்தல் அதிகாரிகளை வேலையே செய்ய விடாம பண்ணது திமுகவுடைய கொடுங்கோல் ஆட்சி, அராஜகம். இது நான் வெளிப்படையா சொல்லுங்க. காவலர்களை தாங்கள் எந்த நோக்கத்துக்கு வந்தாங்களோ அந்த பணியை செய்ய விடல. அதே போல தேர்தல் அதிகாரிகள் உண்மையிலுமே நல்லவர்கள். அவர்கள் வந்து எந்த ஒரு சுயநலத்திலேயே அங்க இல்ல. அவர்கள் அந்த தாங்கள் சரியா செய்ய முடியாம உண்மையுமா நேர்மையுமா இருக்க முடியாத அளவுக்கு செய்தது திமுக என்னால வந்து குற்றச்சாட்டு சொல்ல முடியும். அது தெளிவாவே சொல்ல முடியும். அவர்கள் வந்து கட்டப்படுறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு, நம்ம ஒரு வேலையை வந்து சரி, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, அந்த அவங்களுடைய மனசாட்சி பேசுச்சு அப்படின்னா உறுதியா உண்மையை சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து அந்த இடத்துல வந்து நிலைக்கணும், வேற வழி இல்லாத போது அதை வெளிப்படையா சொல்ல முடியாத இடத்துக்கு போறாங்க. அப்ப நாங்க தான் அதை சொல்ல முடியும். இப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே மேடம், இந்த தேர்தல் களத்தை நீங்க எப்படி சந்திச்சீங்க, எப்படி பாக்குறீங்க, அதோட அனுபவங்கள்லாம் எப்படி இருந்தது?
இப்போ இடைத்தேர்தல் அப்படிங்கிறது இது ஈரோடு கிழக்குக்கு இரண்டாவது முறையா தான் இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து நான் அந்த ஈரோடு மண்ணில 13 ஆண்டுகள் ஆசிரியர் பணி செய்திருக்கேன். அது மட்டும் இல்லாம தொழில் நிமித்தமா நான் கேபிள் ஆபரேட்டரா இருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே 2019 ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் அந்த களத்துல நின்னேன். இப்போ அண்ணன் வந்து ஈரோடு இந்த இடைத்தேர்தலை என்னை வேட்பாளர் அறிவிக்கிறார். நாங்க மக்களை தொடர்ச்சியா சந்திக்கிறோம். நான் தொடர்ந்து 2016ல இருந்து களத்துல வேட்பாளரா நிற்கிறேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து பெரிய அளவுல அண்ணனுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. சாதாரண ஒரு வயதானவங்க கூட என் மூத்த மகன் சீமான் வந்தாதான் மாற்றம் கிடைக்கும், இந்த தடவை நான் எவ்வளவு காசுகள் கொடுத்தாலும் நான் வந்து சீமான் அவர்களுக்கு, அதுவும் மைக்கு சின்னத்தை சொல்லி சொல்றாங்க. செல்லுகின்ற இடங்கள்லாம் மக்கள் கிட்ட பெரும் அன்பும் வாழ்த்துக்களும், நாங்கள் வாக்கையும் கொடுக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு பெரும் வரவேற்பை தான் நான் வந்து பார்க்க முடிஞ்சது களத்துல.
இப்படி இவ்வளவு வரவேற்புகளை நீங்க அடைஞ்சிருந்தாலும், இவ்வளவு மக்கள் உங்களை ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அந்த இடத்துல வந்து உங்களால வெல்ல முடியலையே, அதுக்கான காரணம் என்ன?
இது பாத்தீங்கன்னா போன நாம் தமிழர் இடைத்தேர்தல வாங்கின வாக்குகளுக்கும் இந்த முறை வாங்கின வாக்குகளுக்கும் 14,000 வாக்குகள். ஏன்னா 10,000த்துல இருந்து இன்றைக்கு வந்து 24,151 வாக்குகள், 14,151 வாக்குகள் வந்து அதிகமாயிருக்கு. அப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு வாக்குகள் வாங்குறதுக்கு திமுக எவ்வளவு பயப்பட்டு போராடுறாங்க. ஏன்னா இதுவே அவர்களுக்கு தெரியுது, இயல்பாகவே வந்து ஒரு 10,000 12,000 வாக்குகள் தான் இங்க விழுகுன்னு இருந்தாங்க. 15,000 கடந்த உடனே மிகப்பெரிய ஒரு அவங்க மனசுக்குள்ள ஒரு அச்சம் ஏற்பட்டது. என்னதான் அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும் உண்மையில் நாங்க தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். நீங்க அந்த அந்த வேறுபாடை பாருங்க. போன இடைத்தேர்தல்ல திமுக கூட்டணி வாங்கின வாக்குகளுக்கும் இப்ப அவர்கள் வாங்கின வாக்குகள், அதே போல நாம் தமிழர் போன முறை வாங்கின வாக்குகள் இப்ப வாங்கின வாக்குகள், யாருடைய வாக்குகள் அதிகமா இருக்கு? இப்ப இன்றைக்கு ஒரு வாக்குகள் கூட விலை போகாமல் உண்மையும் நேர்மையுமா மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னா உண்மையில வெற்றி யாருக்கு? கூட்டணி பலம், பணபலம், அதையும் தாண்டி பல மக்களுக்கு கொடுக்கின்ற நெருக்கடிகள். இன்னும் சொல்ல போனா படிக்காத மக்கள் கிட்ட நீங்க வந்து சீமான் அவர்களுக்கு சின்னத்துக்கு போட்டீங்கன்னா வரக்கூடிய அத்தனை சலுகைகளுமே வராது, மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பீங்கன்னு மிரட்டி இவ்வளவு வேலைகள் செய்துதான் அந்த வாக்குகளை வாங்குறாங்க. அப்ப இங்க ஜனநாயகம்னு ஒண்ணு இருந்ததுன்னா உண்மையை சொல்ல போனா நாம் தமிழருக்கு கிடைத்த வாக்குகள் தான் உண்மையும் நேர்மையுமான வாக்குகள். இந்த வாக்குகள் சிந்தித்து வாக்களித்த வாக்குகள் அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து நாம் தமிழருக்கு வந்து பாஜக, அதிமுக போன்ற மறைமுக கூட்டணிக்கான அறிகுறியா இது தெரியுது அப்படின்னு சொல்றாரு.
அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஒரு இடத்துலயாவது அப்படி ஒரு பதிவு பண்ணியிருப்பாரு, அதிமுக வாக்குகள் கொடுக்கணும்னோ அல்லது பாஜக வாக்குகள் எங்களுக்கு தரணும்னோ, இல்ல எந்த இடத்துலயுமே அவர் பதிவு செய்யல. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையாக அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வாக்குக்கானவர்கள் இல்லை, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கானவர்கள் வெளிப்படையா சொல்றாரு. நாங்க வெறும் ஓட்டை கேட்டு வரல, நாடு கட்டுவதற்காக தான் இந்த களத்துல நிக்கிறோங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சில புரிதலோட நீங்கள் அதை உள்வாங்கிக் கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்தினால்தான் அந்த வாக்கை வைத்துக் கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும்னு சொல்றாங்க. இப்ப இவ்வளவு வெளிப்படையா சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி வாக்கு செலுத்தியிருப்பான்னு நீங்க நம்புறீங்க? உண்மையிலுமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு போடக்கூடாது, அப்படியே நீங்க போட்டாலும் எங்களுக்கு போடலனாலும் நோட்டாக்கு போடுங்கன்னு திமுக காரர்கள் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அந்த வீதிகள் இருக்கக்கூடிய அதிமுக காரங்களை போய் காலை பிடிச்சு எங்களுக்கு நீங்க போடாட்டி பரவாயில்ல, நீங்க நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்லிதான் நோட்டாக்கு 5000 வாக்குகள் விழுந்து காசு கொடுத்தாங்க அதுக்கு. அப்போ இப்படி இருக்கும் பொழுது எப்படி அதை வந்து நம்ம அந்த வாக்குகள் விழுந்திருக்குன்னு சொல்ல முடியும்? நாம் தமிழர் தேவைங்க, காலத்தின் தேவை கட்டாயம். ஏன்னா அந்த வீதிகளுக்கு போகும்போது மாநகராட்சின்னு சொல்றாங்க, அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்றப்படாத இடத்துல ஓரளவுக்காவது மக்கள் சிந்திப்பாங்கல்ல. இதற்கு மேல் அநீதியை வெளிப்படையா தாங்க முடியாதுங்கும் போது மக்கள் அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. இங்க மண்ணுல புரட்சி ஏற்படுவதற்கான வேலைகளையும் செய்ய விடாம ஒரு வேலைகளை இந்த 60 ஆண்டுகளாக திராவிடம் குறிப்பா திமுக செய்துட்டு வராங்க. சாராய கடைகள் மூலமாகவும் இன்னும் வேற வேற உளவியலா கஞ்சா, இன்னும் எத்தனை, அதாவது போதை தரக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு வந்து போதை தரக்கூடிய பொருட்களை நீங்க வச்சிருக்காங்க, மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ மக்களை சிந்திக்க விடாத வேலையை குறிப்பா திமுக வந்து இந்த மண்ணுல தொடர்ச்சியா செய்துட்டு வராங்க. அப்படி இருந்தும் இன்றைக்கு மக்கள் சிந்திச்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மக்களை அரசியல் படுத்துறார். என்ன அப்படின்னா, நான் சொல்லும் போது கூட என்ன சொல்றேன்னாங்க, நீங்கள் வந்து வாக்கு செலுத்துவது மட்டும்தான் உங்களோட கடமைன்னு நினைக்காதீங்க மக்களே. அடுத்தது வாக்கு செலுத்தி சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு அவங்களுடைய சட்டை பிடிச்சு நீங்க கேட்கணும், இதை என்னுடைய வாக்கை வாங்கித்தானே இந்த இடத்துக்கு வந்தீங்க, அப்ப நீங்க ஏன் இந்த பணியை செய்யலன்னு நீங்க கேட்கணும். நீங்க செய்யாத விட்டனுடைய விளைவுதான் அவர்களுக்கு மிக ஒரு வாய்ப்பா போயிருது. அதாவது எந்த பணியும் செய்யாம இருக்கிறதுக்குன்னு மக்களை நான் அரசியல் படுத்தினா நான் வெற்றி பெற்று வந்தாலும் இந்த பணிகள் நான் செய்வேன், இல்லைனாலும் என்னை நீங்க கேள்வி கேட்கணுங்கிற ஒரு அரசியல் நாங்க செஞ்சுட்டுதான் வரோம்.
இப்ப வந்து தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சிகள் வந்து தேர்தலில் போட்டியிடுது. ஆனா எந்த எந்த தேர்தலையுமே அதனால வெல்ல முடியவில்லை. அதனால வந்து தன் கட்சியில உள்ளவர்கள் சோர்வு அடைஞ்சிருவாங்களா, இல்ல பின்வாங்குவாங்களா, இல்ல அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இல்ல இல்ல, ஒருபோதும் சோர்வடைறது இல்லைங்க தம்பி. அதாவது தத்துவத்தையும் சித்தாந்தத்தையும் ஏத்துதான் நாங்க இந்த களத்துக்கு ஒவ்வொருத்தரும் வர்றோம். அண்ணன் சீமான் அவர்கள் அதைத்தான் எங்களுக்கு புரிய வைக்கிறார். ஒவ்வொருவரையும் மிக ஒரு அந்த களத்துல எப்படி வந்து எதிர்கொள்ளணும், எப்படி மக்களை சந்திக்கணுங்கிறத அவர் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துறார். நான் ஒரு சாதாரண எளிய மகள், ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, எனக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. ஆனா இன்றைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, வெறும் இவ்வளவு ஆண்டுகளா இருந்த ஒரு கட்சி, கூட்டணிகளோட இருக்க கட்சியை எதிர்த்து என்னை வந்து ஒரு எளிய பிள்ளையா அங்க நிறுத்திருக்காங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வென்றிருக்காரா இல்லையா? நீங்க பெரியார் பெண்ணியம் பேசுறீங்க, ஒரு பெண் வேட்பாளர் கூட அந்த இடத்துல உங்களால ஏன் நிறுத்த முடியல? ஆனா பேசுறது மட்டும் அவங்க பெண்ணியம் எல்லாம் பேசுறாங்க, சமூக நீதி. ஆனா இங்க களத்தினுடைய செயல்பாடுகள் பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் அதை செயல்படுத்திட்டு வர்றார். இன்றைக்கு என்னால வந்து ஒண்ணு இல்லைங்க, ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு கட்சி தொடங்கிய போது ஊடகங்கள்ல எங்களை புறக்கணிச்சது. அதாவது அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அனைத்து ஊடகங்களும் எங்களை நோக்கி வரக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையை செய்திருக்கோம் அப்படின்னா இப்ப யார் வலிமையா இருக்காங்க? அண்ணன் சீமான் அவர்கள் தான் இந்த களத்துல ஒரு வலிமையான மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை எடுத்துட்டு போறார். அது மட்டும் இல்லாம அறம் சார்ந்த உயிர்மை நேய அரசியல் தான் இந்த நாம் தமிழர் தளத்துல இருக்கு அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்ல முடியும்.
கண்டிப்பா. இப்போ போன தடவை வந்து ஈரோட்டு இடைத்தேர்தல்ல மேனகா நவநீதன் அவங்க வந்து போட்டிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி வந்து திருமதி seethalakshmi அவர்கள் போட்டியிடுறீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்து முதல் முறையா நிக்கப்பட்ட வேட்பாளர் திரும்பவும் அந்த வேட்பாளர் வந்து அதே காலத்துல நிக்க மாட்டேன்றாங்க, நிக்க வைக்க மாட்டேன்றாங்க திரு சீமான் அவர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா தலைமை ஒரு சில முடிவுகள் எடுப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு எல்லாருமே வந்து அந்த இடத்துல அந்த பணியை செய்யணும், அதுதான் சரியா இருக்கு. வேட்பாளர்கள் இங்க வாக்குகளை தீர்மானிப்பதில்லைங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த தத்துவம், சித்தாந்தம், நாம் தமிழர் இந்த காலத்தின் கட்டாயம் இப்படி போடுகின்ற வாக்குகள் தான். அண்ணன் சீமான் அவர்கள் இவர் யாரை நிக்க வைக்கணும்னு அவர் முடிவு செய்வார். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, 1000 மூளைகள் சிந்திப்பதை ஒருத்தரால செயல்படுத்த முடியுமா? ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவர் சிந்திப்பதை 1000 பேரால செயல்படுத்த முடியும்ல. அந்த முறையில தான் அவங்க நிக்கணும் நிக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் இல்ல. அண்ணன் யாரை சொல்கிறாரோ அவர்கள் அந்த இடத்துல வேட்பாளரா நிக்கிறோம், அவ்வளவுதான். இந்த இடத்துல வேட்பாளர் அடையாளம் இல்லைங்க. நாம் தமிழர் தத்துவம், சித்தாந்தம், அண்ணன் சீமான் அவர்கள் தான் அடையாளம்.
இல்ல, நீங்க அண்ணனோட தலைமையோட முடிவு, கட்டுப்பாடு அதுக்கு வந்து உட்படணும் அப்படின்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க வந்து சில பேர் வந்து அவருடைய முடிவுகள், அவருடைய பாதைகள் சரியில்லைன்ட்டு கட்சியில இருந்து விலகி போறாங்க. அதற்கான காரணம் என்ன?
இல்ல, அவர் மிக சரியாதான் இருக்காங்க. வந்தவர்கள் அவர்களுடைய சுயநலத்திற்காக கட்சி நகரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அதுல சிக்கல் வரும். நான் இது வரைக்கும் பயணிக்கிறேன், நான் இயக்கமா இருந்த காலம் தொடங்கி நான் அதுல பயணிக்கிறேன். எந்த இடத்துலயுமே எனக்கு வந்து ஒரு சிக்கல் வந்ததில்லை. அது மட்டும் இல்லாம நான் உரிமையோட எதை வேணாலும் நான் வந்து கேட்டிருக்கேன், அது நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா கடந்த ஈரோடு நாடாளுமன்ற தேர்தல்ல என்னை அண்ணன் அறிவிக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் எனக்கு அந்த திருப்பூர் என்னுடைய பகுதியில, அந்தியூர் பகுதியெல்லாம் மலைப்பகுதி, அங்க வந்து மக்கள்கிட்ட இன்னும் வந்து பரப்புரையே போய் சேரல, இந்த களத்தை நான் பயன்படுத்தணும்னு அண்ணன்ட்ட கேட்கும் பொழுது அதை கொடுக்குறாருல, அவருக்கு ஒரு சில நெருக்கடிகள் இருந்திருக்கும். இருந்தாலும் எனக்கான அந்த உரிமையை நான் கேட்கும் பொழுது சில இடத்துல செயல்படுத்துறாங்க. ஆனால் அதை நம்ம அண்ணன்கிட்ட கோரிக்கை வைக்கணும், அந்த உரிமையை கேட்கணும். ஆனா அதையும் தாண்டி இப்படித்தான் எனக்காக அண்ணன் மாறணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில ஒரு தலைமை அவருதான் வந்து இப்ப ஒண்ணும் இல்லைங்க, நான் சீதாலட்சுமி தனியா இருந்தா அந்த வாக்குகள் விழுகுமா? நான் உங்களை கேட்கிறேன், விழுகாது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் எந்த ஒரு நோக்கத்திற்காக தலைவன் பிரபாகரனுடைய லட்சியத்தை எடுத்துட்டு இந்த களத்துல, அதாவது 2009க்கு பிறகு அவ்வளவுதான் ஈழம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்ச போது மீண்டும் துளிர்த்து இந்த அரசியல் வந்து இன்னைக்கு புலிக்கொடி பறக்குது அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான் காரணம். அதுக்கு எத்தனை அவதூறுகள், எவ்வளவு அவமானங்கள், இதை தாண்டி ஒரு தலைவரால் நிற்க முடியுங்களா? இன்றைக்கு இந்த களத்துல நான் உங்கள்ட்ட வெளிப்படையாக சொல்றேன், ஒரு அரசியல் தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு இவ்வளவு அவதூறுகளையும் அவமானங்களையும் வேற யாராவது தாங்கி இருந்தா இந்த இடத்துல நிக்க முடியுமா? இப்ப இதெல்லாம் தாண்டி அவருக்கு வந்து இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. ஒரு கட்சி அப்படின்னு இருந்ததுன்னா செயலுத்தி ஒண்ணு இருக்கு, மூல உத்தி ஒண்ணு இருக்கு. எங்களுடைய மூல உத்தி இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. அப்ப அதுக்கு செயல் உத்தியாக நம்ம எதை செயல்படுத்துறோம்? இந்த தேர்தல் அரசியல் களத்தை பயன்படுத்துறோம். அப்படித்தான் வந்து நகர்ந்துட்டு இருக்காங்க. வந்தவர்கள்லாம் வந்து தங்களுக்காக இந்த களம் மாறணும்னு நினைச்சா அது ரொம்ப சிரமங்க, நம்ம பயணிக்க முடியாது. தத்துவம் சித்தாந்தம் மிக சரியா இருக்கு. தத்துவத்தை தலைமையேற்று அண்ணன் சீமான் அவர்கள் ஓடிட்டு இருக்காரு. ஒருவேளை ஓட முடியாதவங்களுக்கு சேர்ந்து நீ நகர்ந்து நில்லுங்க, நான் உனக்கும் சேர்ந்து ஓடுறேன்னு தான் அந்த களத்தை கொண்டு போயிட்டு இருக்கு. அண்ணன் அவர்களை புரிந்து கொண்டு, தலைமையை புரிந்து கொண்டு, தத்துவத்தையும் சித்தாந்தத்தையும் புரிஞ்சுட்டு வர்றவங்க அண்ணனுடைய படை தளபதிகளாக தம்பி தங்கைகள் ஓடிட்டு வரோம். இன்னைக்கு சாதாரண எளிய மகளா இந்த என்னை இன்னைக்கு உலகம் முழுவதும் அறிய செய்தது அப்படின்னா அது ஒரே ஒரு புள்ளியாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தானே. இதை சிந்திக்கணும்ல நீங்க. இதே திமுக இந்த இப்படி ஒரு இடத்த கொடுத்துருவாங்களா? ஒரு கோடிக்கணக்கில் நீ எவ்வளவு கொடுத்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட அவர்களுக்கு நாம் தமிழர் களத்தில் நிற்பது அச்சத்தை ஏற்படுத்துதா இல்லையா? நீங்க சொல்லுங்க. உண்மையான அச்சத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு நான் சொல்றேன்.
இன்னைக்கு செய்தியில அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரபாகரன் அவர்களே பெரியாரை ஏத்துக்கிட்டாலும் என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க அது வந்து என்ன சொல்றது, அண்ணன் எது சொன்னாலும் அது சரிதான். ஏன்னா அண்ணனை இயக்குவது தமிழும் தலைவரும் இயற்கையும் தான். அறம் தான் அவருக்கு வந்து அவரை நகர்த்திட்டு போகுது. இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கொலை. ஏன்னா இந்த மண்ணுல சில பண்பாட்டு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்து சொல்லிட்டு அவரை தலைவரா ஏற்றுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி நாங்க ஏற்றுக்க முடியும்? கால ஓட்டத்துல வந்து எது சரியோ அதை தானே எடுத்துட்டு போகணும். இன்றைக்கு ஒண்ணும் இல்ல, பெண்ணியத்தை பேசுறோம். ஆனா இன்றைக்கு வந்து ஒண்ணும் இல்ல, இந்த பெரியாரை பற்றி இன்னைக்குதான் அண்ணன் சொல்றான்னு சொல்றீங்க. ஆனா 50-60 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பெரியாரை பற்றி தவறா சொல்லியிருக்காங்க. சாட்சி புத்தகங்கள் இருக்குது, புரட்சிகர இளைஞர் முன்னணி இருப்பாங்க, அவங்க அன்றைக்கே வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா இன்னைக்கு திமுகவோட போய் நின்னுட்டாங்க, அது வேற. சாட்சிகளோட புத்தகத்திற்கு அதாவது பெரியாரே மிகப்பெரிய தவறுதான் இது, இதுக்கு இந்த மண்ணுக்கு ஏற்ற தத்துவம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே. பெரியார் பேசுறது ஒரு அந்த சில கருத்துக்கள் சீர்திருத்தமா இருக்கலாம். ஆனா அது எதை நோக்கி போகுது அப்படின்னா இல்லைங்களே, அங்க பெருமையா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மார்க்சிஸ்ட் எல்லாம் இருந்தாங்க, அவர்கள் அதை வந்து இன்னைக்கு ஒரு ஒரு சாலை இருக்கு, அதுல வந்து சாக்கடை தேங்கி இருக்கு, அது அடைச்சிருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு ஐயோ அதை யாரும் சுத்தம் பண்ணலையேன்னு அதை எடுத்து விட்டு சுத்தம் பண்ணா ஒரு சீர்திருத்தம். அந்த மாதிரி பெரியார் சில சீர்திருத்தங்களை செஞ்சிருக்கலாம். ஆனால் அது எதை நோக்கி போகணும், அந்த மூலம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லைங்களே. அதனால அப்ப இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இவரோட இதை பயன்படுத்திட்டாங்க. இவர் ஒரு அந்த இடத்துல ஒரு கதாநாயகனா மாறி நிற்கிறாரு அப்படியே. இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு பல தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. அப்படி இருக்கிற மாதிரி தான் இவங்க பெண்ணியத்தை போற்றி எல்லாமே செய்திருந்தா இன்னைக்கு இவ்வளவு சிக்கல், பாலியல் தொந்தரவுகளுக்கு இவ்வளவு ஆளாகி கொண்டிருக்க ஒரு வீதியில நடமாட முடியல. அண்ணா பல்கலைக்கழகம் சாதாரண ஈரோட்டுக்குள்ளே இந்த சிக்கல் நடக்குது. அப்ப ஏன் வரல? இப்ப பெரியாரை போற்றிய மண்ணு, பெரியாருடைய கருத்துக்கள் சரின்னா ஏன் இதெல்லாம் நடக்கல? இன்னைக்கு சாதி ஒழிச்சார் அப்படி ஒளிஞ்சிருச்சா? இல்லைங்களே. அதனால வந்து பல ஆணவ படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவோ சிக்கல்கள் வந்து இருக்கு. அப்ப ஒரு தத்துவம் சரின்னா அது தீர்க்கப்பட்டு தீர்வை கொடுத்திருக்கணும்ல. பெரியார் அதை கொடுக்கல இல்ல. இப்ப இன்றைக்கு வந்து அதனாலதான் நாங்க பிரபாகரன் அந்த தலைவருடைய தத்துவம் இன்னைக்கு தேவை. இந்த மண்ணுல பெண்மை போற்றப்படணும், விடுதலை அடைந்து ஒரு ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழணும், சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, வர்க்க ரீதியான சிக்கல்கள் இருக்கக்கூடாது, இந்த மண்ணுல வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு, மண் சார்ந்த தொழில்கள் உருவாக்கப்படணும், இந்த மண்ணினுடைய மக்களுக்கு அந்த தொழில்கள் கிடைக்கப்படணும், கல்வி, கல்விக்கேற்ற வேலை, அதை கொண்டு வாழ்கின்ற ஒரு பெருமை மிக்க வாழ்வு இருக்கணும், மருத்துவம் சிறப்பாக, இப்படி எண்ணற்ற தேவைகள் இருக்கிறதுனால நாம் தமிழர் தத்துவம் சரியா இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து அதை நோக்கிதான் போக வேண்டியிருக்கு.
கண்டிப்பா நீங்க வந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்து திமுக மேல வைக்கிறீங்க. ஆனா வந்து இருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அவர் சொல்றாருல்ல, சரி, நான் அந்த களத்துல போனா 15 நாட்கள்ல சிக்கலை பாக்குறேன். சாக்கடை நிரம்பி வழியுது, சாலை வசதிகள் இல்ல, பாதாள சாக்கடைன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு போடப்பட்ட மூடிகள் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு பக்கம் உயர்ந்திருக்கு, ஒரு பக்கம் தாழ்ந்திருக்கு. அதனால விபத்துகள் ஏறி மரணம் நிகழுது. ஒண்ணும் இல்ல, நல்ல ஆட்சி அப்படிங்கிறது ஒரு சாதாரண உழைக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டுற 1 நம்பர் லாட்டரி. இது யார் செய்யறாங்கன்னா திமுக வார்டு உறுப்பினர் கருங்கல் பழத்துல. அப்ப இது உங்களுக்கு சரியா? காளிங்கராயன் வந்து வாய்க்கால் மேட்டாங்காடு நெல்லு விலைகளை உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறதுக்காக அந்த கால்வாயை வெட்டினார். இன்னைக்கு அது சாக்கடையும் கழிவுகளையும் நிரப்பி வச்சிருக்காங்க. இது சரியா? இன்னைக்கு நெசவு தொழில் பாதிக்கப்பட்டு GST வரிங்கிறதுனால பாதிப்படைஞ்சு இந்த தொழிலே நடத்த முடியலன்னு அந்த நெசவாளர்கள் பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க அந்த மண்ணுல. இன்னைக்கு உலகத்திற்கே வந்து மானத்தை காக்கின்ற ஆடை நெய்து கொடுத்து நெசவாளி பாதிக்கப்பட்டு நிக்கிறான். இன்னைக்கு மஞ்சள் மாநகரம் புற்றுநோய் மாநகரமா மாறி இருக்கு. அந்த மஞ்சள் விளைவிக்கிற ஒரு சூழலே இல்லாம இருக்கு. அப்ப இதெல்லாம் சரிங்களா? ஒண்ணும் இல்ல, பெரியார் பல்நோக்கு மருத்துவமனைன்னு வச்சிருக்கீங்க, அங்க போன ஒரு அடிப்படை வசதிகள் கூட இல்ல. MRI scan எல்லாம் எடுக்க வெளியில போங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா எத்தனையோ நோயாளிகள் பாதிக்கப்பட்டு வேற பக்கம் தனியார் மருத்துவமனைக்கு போய்க்கோங்கிறாங்க. காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனையுடைய முதலாளிகளா இருக்காங்க. உண்மையிலுமே அக்கறையோடு செய்ய வைக்க அரசு இதெல்லாம் செய்திருந்தா, நான் எதுக்கு இந்த இடத்துக்கு வரேன்? நான் அதே ஈரோட்டுக்குள்ள ஒரு பள்ளியில வகுப்புல ஆசிரியரா வேலை பார்த்துட்டு போயிருப்பேன்ல. அண்ணன் சீமான் அவர்கள் எதற்கு இந்த போராட வேண்டிய தேவை வருது? இன்னும் போட்டிங்களா? இதுவரைக்கும் செய்யப்படல நம்பி பார்த்தோம். அவர்கள் செய்திருந்தால் உறுதியா நாங்க நாம் தமிழரே வந்திருக்காது. அப்ப காலத்தின் கட்டாயம், இயற்கை வந்து தனக்கான அழிவு நேரும் போது சில ஆற்றல்களை புதுப்பிக்கும். அப்படித்தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிற்பதாக நானும் பாக்குறேன். இது சரி என்று பட்டதுனால அண்ணனோட நாங்க போய் நிக்கிறோம்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி.